Hi friends, welcome to our channel Variety Tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சுகுணா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நேற்று போட்டிருந்த வீடியோக்கு நல்ல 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 சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. லாட் ஆஃப் thanks. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கலெக்ஷன்ஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய சப்போர்ட்டில் நிறைய நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய நிறைய டிசைன்ஸ் நம்ம வெரைட்டியில் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்டேட்டாக என்ன மாதிரி கலெக்ஷன்ஸோ அதை நம்ம கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க ஆன்லைன் ஷாப்பிங் இருக்கான்னு. ஆன்லைன் ஷாப்பிங் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இனி கலெக்ஷன்ஸை பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் இல்லோ, இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full joint saree collections தான், ஆஃபர் ப்ரைஸ் சாரீ கலெக்ஷன்ஸ். நிறைய நம்ம சேனலில் நியூ சப்ஸ்கிரைபர், கஸ்டமர் எல்லாருமே வந்துக்கிட்டே இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது எங்களுக்கு. நியூவாக பார்க்குற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேஷன் எல்லாருக்குமே நம்ம சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அழகான நல்ல ஒரு கிளாஸ் ப்ராசோ, எல்லோவில் நல்ல ஒரு பாக்ஸ் டிசைனில் அது மெரூன் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. மோஸ்ட்லி ஜாயின்ட் சாரி லக்ஷ்மிபதி, விஷால், விபுல், ஷீமோர் இந்த மாதிரி பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான். இது லக்ஷ்மிபதி. இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினால ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்ல கிரே, அந்த ஃப்ளாரல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு நெட் காட்டன் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு சாண்டல், சாண்டல்ல வந்து நல்ல ஒரு dub double side border pattern வந்து நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் வரப்போ ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சாரி, சீக்வன்ஸ்ல கிளிட்டர் ஒர்க். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிராசோ பேட்டர்ன், நல்ல ஒரு கிரீன் பிங்க், அழகான நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க் காம்பினேஷன் அழகா இருக்கு. பல்லு இந்த ஸ்டைலில் வருது. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு வயலட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஸ்கை ப்ளூ ஒயிட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு டிசைனே அந்த ஒரு மேகக்கூட்டம் மாதிரி இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. சாரி லென்த் பார்த்தீங்களா? லக்ஷ்மிபதி பிராண்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் சாரி இப்படி தான் இருக்கும். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு செம்மண் கலர், அதுல பிராசோ பேட்டர்ன் வந்து ஜிக்ஸாக்கா பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். வெர்டிகல்ல ஜிக்ஸாக். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன், நல்ல ஒரு எம்போசிங் பேட்டர்ன்ல ஹரிசாண்டல் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன். அழகான நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், அதுல நல்ல ஒரு double side border pattern, glitter work வரப்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு அப்பீலிங்கான ரெட், நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன், நல்ல ஒரு வெர்டிக்கல் லைன்ஸ். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான கிரீன் கிரே காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து மூஸ் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு லைட் ப்ளூ கிரே காம்பினேஷன் செம்மையா இருக்கு. மார்பிள் ஸ்டஃப். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பாட்டில் கிரீன், நல்ல ஒரு ஆரஞ்சு எல்லோ, இந்த காம்பினேஷன்ல சாட்டின் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க், டபுள் சைடு நல்ல ஒரு சில்வர் ஜரி பார்டர் வந்து பிளவுஸ் பிளைனா வந்து பார்டர் வரப்ப அழகா இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல், பிஸ்தா கிரீன். பிஸ்தா கிரீன்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஃபிளாரல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன் வந்து டபுள் சைட் நல்ல ஒரு ரோஸ் டிசைன். பிளவுஸ் இந்த மாதிரி டாட்ஸ்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மஸ்டர்ட் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? Dupion silk material. Dupion silk வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்காது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபிளாரல் பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க், நல்ல ஒரு ஒயின் கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு கஸ்தூரி கிரேப் மெட்டீரியல், நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் ப்ளூ காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர். டர்ட்டி சாண்டலுக்கு நம்ம ஷாப்ல பயங்கர டிமாண்ட். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு காஃபி ப்ரௌன், அதுல வந்து ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் ஆரஞ்சு கலர்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லீஃப் கிரீன், நல்ல ஒரு ரெட் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? நல்ல ஒரு கிரேப் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான மெரூன், நல்ல ஒரு லைட் ரெட் மெரூன் காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல? மேங்கோ டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு double side border pattern. Material ரொம்ப ரொம்ப சாஃப்டா இருக்கும். மத்தளம் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். பிளவுஸ்மே இந்த மாதிரி நல்ல ஒரு செல்ஃபான செக்குடு பேட்டர்ன்ல வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மஸ்டர்ட்ல காட்டன் பேட்டர்ன். ஆனா இங்க வந்து இந்த ஸ்டெயின் இருக்கிறதுனால இதோட பிரைஸ் ஒன் டுவெண்ட்டி ஒன்லி. அழகான ரெட், நல்ல ஒரு ஆல் ஓவர் டிசைனா ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பேரட் கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பிராசோ பேட்டர்ன் ஷிபோரி ஸ்டைல்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு வயலட் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்கு. பிரிண்டட் பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு செல்ஃப் டிசைனா அந்த லைன்ஸ் பேட்டர்ன் வருது. பிளவுஸ் வந்து ப்ளூல வரப்ப அழகா இருக்குல்ல? இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, அதுல வந்து நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன், லக்ஷ்மி பெரி அந்த பிராண்ட். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பேரட் கிரீன், நல்ல ஒரு பின்னி பட்டு புட்டா டிசைன் வந்து பார்டர் வரப்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு டூபியான் சில்க் மெட்டீரியல்ல கிரே பீட்ரூட் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? செக்குடு பேட்டர்ன் வந்து பிளவுஸ் பிளைனா வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ராயல் ப்ளூ, நல்ல ஒரு டபுள் சைடு நல்ல பிராசோ பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கோல்டன் கலர் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஹெவி பிராசோ பேட்டர்ன். பிளவுஸ் பிளைனா ரெட்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிளசண்டான ப்ளூ, அதில் மெஹந்தி கிரீன் காம்பினேஷன் டபுள் சைடு வரப்ப கலர் காம்பினேஷனே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல? இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பாட்டில் கிரீன் எல்லோ காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பிரிண்டட் பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லீஃப் கிரீன், நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி.
அழகான நல்ல ஒரு கிரே ப்ளூ காம்பினேஷன் செம்மையா இருக்குல்ல. டூபியான் சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு பாக்ஸ் டிசைன்ல ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட price one fifty only. Orange dark orange combination செம்மையா இருக்கு. கிளிட்டர் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு பிங்க், நல்ல ஒரு ஜரி லைன்ஸ், அந்த ஷைன் மெட்டீரியல், அந்த ஸ்பேஸ் சில்க் மெட்டீரியல் இருக்குல்ல, அந்த மெட்டீரியல் இது. இதோட price one fifty only. Golden orange combination செம்மையா இருக்குல்ல. நல்ல ஒரு எலிஃபென்ட் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். ஹெவி பிராசோ. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு பின்னி பேட்டர்ன்ல டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், புட்டா டிசைன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு ஒயின் கலர், அதுல நல்ல ஒரு கிரீன் ஃபிளாரல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒயின் வித் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்கு. பிளவுஸ் நல்லா கான்ட்ராஸ்டா பிங்க்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ஜரி லைன்ஸ். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ ரெட் ப்ளூ இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. லக்ஷ்மி பெரி அந்த பிராண்ட். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு கிரே பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல. சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு எல்லோ ரெட் காம்பினேஷன் செமையா இருக்கு. நல்ல ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன் ஷிபோரி ஸ்டைல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இன்னைக்கு பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜாயிண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் தான். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு light pink dark pink combination செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு ஹரிசாண்டல் பேட்டர்ன்ல பீகாக் டிசைன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு ஒயின் கலர், டபுள் சைடு நல்ல ஒரு மெஹந்தி கிரீன் காம்பினேஷன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். ஆனால் இதுல ஒரு சின்ன டேமேஜ், சின்னதாக கட் ஆயிருக்கு. அதனால இதோட price one twenty only. Green peacock green இந்த காம்பினேஷன்ல நல்ல ஒரு டர்ட்டி சாண்டல் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட், அதுல பாந்தினி ஸ்டைல் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான light pink dark pink combination செமையா இருக்குல்ல. நல்ல ஒரு செல்ஃப் டிசைனா வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோல நல்ல ஒரு பாந்தினி பேட்டர்ன், ஸ்டஃப் வேற லெவல்ல இருக்கு. நல்ல ஒரு ஹெவி பிராசோ பேட்டர்ன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான லீஃப் கிரீன் பிங்க் காம்பினேஷன் செமையா இருக்கு. நல்ல ஒரு பாந்தினி ஸ்டைல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து டபுள் சைடு நல்ல ஒரு சாட்டின் பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இந்த ஆஃபர் பிரைஸ் சாரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கே தெரியும். டூ ஃபிஃப்டி த்ரீ ஃபிஃப்டின்னு நாங்கள் கொடுத்த சாரி எல்லாமே இப்போ ஆஃபராக தான் கொடுக்குறோம். இது நல்ல ஒரு சான்ஸ் தான். ஒர்க்கிங் பீப்புள் எல்லாருக்குமே நல்ல நல்ல ஒரு சான்ஸ் தான். ஆனால் எல்லாருமே ரொம்ப ரொம்ப உரிமையாக எங்ககிட்ட சண்டை போடுறீங்க. அக்கா நீங்கள் எப்போ கேட்டாலும் இல்லைன்னே சொல்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆளுகளுக்காக கொடுக்குறீங்க. எங்களுக்கு எல்லாருமே என்னுடைய இருபத்தி ஆறாயிரம் சப்ஸ்கிரைபருமே எனக்கு தேவையான ஆளுக தான். இன்னுமே வர்ற சப்ஸ்கிரைபர் கஸ்டமர் எல்லாருமே எனக்கு தேவையான ஆளுக தான். ஏன்னா இதில் அவங்க இவங்க இல்லை, சேட் வந்து உங்களுக்கே தெரியும், ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம், ஒரு நூறு சேட்டாவது வரும். அப்போ வரிசையாக ஒவ்வொன்றா பார்த்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறதுக்குள்ள அவங்க புக் பண்ணிடுறாங்க. அதுதான் இதில் ஒரு ப்ராப்ளம். இதே சாரி ஒரு ஐம்பது பீஸ் நூறு பீஸ் இருக்குன்னா கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். இது ஆஃபருங்கிறதுனால மிஞ்சி போனால் இதில் ரெண்டு பீஸ் மூணு பீஸ் தான் இருக்கும், அதிகபட்சமாக இருக்காது. அதனால தான் இந்த டிமாண்டில் போய்கிட்டு இருக்கு. அதனால தான் இன்னுமே இந்த ஆஃபரை ஆஃபரை நாங்கள் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கோம். இல்லாட்டி என்றைக்கோ இதை ஸ்டாப் பண்ணியிருப்போம். உங்கள் எல்லாரையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ஆஃபரை நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன் மெரூன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? அந்த மஸ்டர்ட் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பல்லு இந்த ஸ்டைலில் வரப்ப வேற லெவல். இதோட price one fifty only. Yellow red combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு கிராஸ் லைன்ஸ் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. ஸ்டஃப்புமே நல்ல ஒரு டூபியன் சில்க், நல்ல ஒரு சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. இதோட மெரூன் கிரீன், நல்ல ஒரு ஃபிளாரசன் கிரீன் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price one fifty only. Maroon orange brasso pattern வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. கிரீன் ப்ளூ combination செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு கார்டன் மெட்டீரியல், ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான பிங்க் கிரீன், நல்ல கலர் காம்பினேஷன் சூப்பர்பா இருக்குல்ல? நல்ல ஒரு பார்டர் பேட்டர்ன் வந்து ஃபிளாரல் பேட்டர்ன் வருது. சாஃப்ட் பூனம் மெட்டீரியல், பல்லு இந்த ஸ்டைல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ஆனா எல்லோ, நல்ல ஒரு மெரூன் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்குல்ல? நல்ல ஒரு பீகாக்கா டக்கா என்னவோ டிசைன் அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ரெட் ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து ஹரிசாண்டல் பேட்டர்ன் செல்ஃப் டிசைனா வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஒரு அப்பீலிங்கான எல்லோ, நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல்ல ரெட் கிரீன் ப்ளூ இந்த காம்பினேஷன்ல பாந்தினி ஸ்டைல் வரப்ப செம. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன் ரெட் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிரிண்டட் பேட்டர்ன் வரப்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான எல்லோ, நல்ல ஒரு செக்குடு பேட்டர்ன்ல ஃபிளாரல் பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. கார்டன் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ஆன நல்ல ஒரு மெரூன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? ஹெவி பிராசோ பேட்டர்ன், பிளவுஸ் வந்து இந்த மாதிரி டாட்ஸ்ல வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன் ப்ளூ காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? நல்ல ஒரு பேஸ்டல் கிரீன் பார்க்குறதுக்கு சூப்பர் பாக். சாரி ஹைட்டை பாருங்க, ஏன் ஹைட் இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு மேங்கோ எல்லோ, நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன் ஆல் ஓவர் டிசைனாக வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு மெரூன் ஃபிளாரல் பேட்டர்ன் வந்து horizontal lines of satin border வரப்ப ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு ரெட் காஃபி ப்ரௌன் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர் இருக்கு. லீஃப் டிசைன் வரப்ப செம. சாஃப்ட் பூனம் மெட்டீரியல். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு பிங்க் கிரீன் காம்பினேஷன் செமையா இருக்குல்ல? பிளவுஸ் கான்ட்ராஸ்டா கிரீன்ல வருது. பல்லு கான்ட்ராஸ்ட். நல்ல ஒரு சித்தார்த் அந்த பிராண்ட் காட்டன். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நல்ல ஒரு கிரீன், அதாவது டிஸ்டம்பர் கிரீனும் இல்லை, லீஃப் கிரீனும் இல்லை, பீகாக் கிரீனும் இல்லை, ஒரு விதமான கிரீன். என்ன கிரீன் எனக்கே சொல்ல தெரியல. அதுல நல்ல ஒரு ஆர்கன்சா மெட்டீரியல், சில்க் மெட்டீரியல், ரொம்ப ரொம்ப சாஃப்டா சூப்பர்பா இருக்கு. அலிஸ்டா ஸ்டஃப் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? நல்லா படிஞ்சு ஒரு பஃபியாலாம் வராது. இதுல ரெண்டு கலர் ரெண்டுமே ரொம்ப ரொம்ப செமையா இருக்கும். இதோட பிரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ஆன ஒரு அப்பீலிங்கான நல்ல ஒரு பிளட் ரெட், அந்த ஆர்கன்ஸா இப்போ கிரீன் பார்த்தோம்ல, அதே சேம் பேட்டர்ன் தான். நல்ல ஒரு ரெட்ல வந்து அந்த ஆர்கன்ஸா பேட்டர்ன்ல சில்க் மெட்டீரியல் பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும், ஸ்மூத்தாக இருக்கும், பஃபியாலாம் இருக்காது. நல்ல ஒரு சாஃப்டான material, double side border pattern வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான ஆரஞ்சு, டபுள் சைட் நல்ல ஒரு ஃப்ளாரல் பேட்டர்ன் வந்து கார்டன் மெட்டீரியல். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. அழகான நேவி ப்ளூ ரெட் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்ல ஒரு பிரிண்டட் பேட்டர்ன். இதோட ப்ரைஸ் ஒன் ஃபிஃப்டி ஒன்லி. ஒரு light wooden brown maroon combination ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல? நல்ல ஒரு சில்வர் ஜெரி பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட price one fifty only. Friends, இன்னைக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. Thank you.